ஹாய், நான் சத்யா. கோடை டேஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. டே ஒன் ட்ரிப்பில் பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து kodaikanal நம்ம கிளம்பியிருக்கோம். நம்ம சென்னையிலேருந்து திண்டுக்கல் வரைக்கும் நம்ம ட்ரெயினில் வந்தோம். இந்த பேக்கேஜில் திண்டுக்கல்லிருந்தே நம்மளை பிக்கப் பண்ணிடுறாங்க. என்னோட ப்ரீவியஸ் வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போயிட்டு நீங்கள் பாருங்கள். அடல்ட் வந்து ஆறு பேர், கிட்ஸ் வந்து ரெண்டு பேர். இந்த கார் கரெக்டாக இருந்துச்சு எங்களுக்கு, நல்லா ஸ்பேசியஸாகவே இருந்துச்சு. காரில் சாங்கெல்லாம் போட்டு எல்லோரும் நல்லா வைப் பண்ணிகிட்டே இருந்தோம். ஸோ அப்படியே ஜாலியாக போயிட்டு இருந்துச்சு. ஸோ இவரை பற்றி சொல்லி ஆகணும், இப்போ பல்ல காட்டுவார். ஸோ அண்ணா பேர் அருள். இவர் தான் வந்து இந்த ட்ரிப்போட ஆர்கனைசர். இந்த அம்மாவை பார்த்துருப்பீங்க, ஐசு. ஹாய் சொல்லுடின்னு சொன்னேன், ஹாய் சொன்னாங்க. அதே மாதிரி டைம் ஆக ஆக எங்களுக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. டீ காஃபி அந்த மாதிரி ஏதாவது குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டல் தேடினோம். பட் எங்கேயுமே ஹோட்டல் அமையல. நல்ல வேளை அபூர்வான்ட்டு ஒரு ஹோட்டல் இருந்துச்சு. ஸோ அங்கே தயிர் வடை, சாம்பார் வடை எல்லாமே இருந்துச்சு. நான் தயிர் வடை தான் சொல்லியிருந்தேன். பணியாரமும் சுட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அது டைம் ஆகும்னு சொன்னதுனால நாங்கள் தயிர் வடை சொன்னோம். எல்லோரும் டீ காஃபி வடை சாப்பிட்டாங்க. முன் பசிக்கு இது எல்லாத்துக்கும் ஓகேவாக இருந்துச்சு. தயிர் வடை பிடிக்கும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அபூர்வா ஹோட்டல் பக்கத்தில் நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி யா யானை ஸ்டாச்சு, ஒரு கார்டன் ஏரியா மாதிரி இது பண்ணியிருந்தாங்க. ஏன் வாத்து கூட இருந்துச்சு, அழகாக நடந்து போயிட்டு இருந்துச்சு. ஸோ அங்கேயே கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே அங்கே கொஞ்சம் நேரம் இருந்தோம். அப்படியே நாங்களும் கிளம்பிட்டோம். போகிற வழி எல்லாமே கொஞ்சம் கவர் பண்ணியிருக்கோம். அதனால் நீங்கள் ஃபுல் வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி இந்த சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோவுக்கு லைக் அண்ட் ஷேரும் பண்ணுங்கள். ட்ரிப்புக்கு பார்த்தீங்கன்னா ஓவராலாகவே பத்து பேர், குட்டீஸுங்களை சேர்க்காம. இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், அப்போ நீங்கள் ஆறு பேர் தான் இருக்கிறீங்கன்ட்டு. கோயம்புத்தூர்லேருந்து அம்மா, அப்பா, சிஸ்டர், பிரதர் இன்லா இந்த மாதிரி நாலு பேர் வராங்க. குட்டி பாப்பாவும் வராங்க. அவங்க கோயம்புத்தூர்லேருந்து வர்றதுனால பழனி வழியாக வந்துடுவாங்க. நம்ம வந்து திண்டுக்கல் வழியாக போகிறோம். ஸோ ஆப்போசிட் ஆப்போசிட்டாக நம்ம போயிட்டுருக்கோம். அவங்களும் லொக்கேஷன் சென்ட் பண்ணிட்டாங்க. சில்வர் ஃபால்ஸில் மீட் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டோம். ஸோ அவங்களும் ஆப்போசிட்டில் வந்துட்டுருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக் கிளம்பிட்டாங்க. எங்ககிட்ட கேட்டு தான் கிளம்புனாங்க. ஏன்னா நாங்கள் அங்கே போகிறதுக்கும் அவங்க வர்றதுக்கும் கரெக்டாக இருக்கணுன்ட்டு.
kodaikanalukku இன்னும் ஃபார்ட்டி சிக்ஸ் கிலோமீட்டர் இருக்குது. அப்படியே கீழே பாருங்கள், பூம்பாறை சிக்ஸ்டி எயிட் கிலோமீட்டர் இருக்குது. அதாவது இன்றைக்கி வந்து ஃபுல்லுமே நம்ம kodaikanalல தான் இருக்க போகிறோம். kodaikanal side scenes தான் பார்க்க போகிறோம். செகண்ட் டே வந்து பூம்பாறை வில்லேஜ் போகிறோம். அங்கே நிறைய அட்வென்ச்சர் ட்ரெக்கிங்லாம் இருக்குது. ஸோ அதோட வீடியோவும் கண்டினியூவாக வருது. ஸோ எதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வின்டர் சீசன் எண்டில் போயிருக்கிறதுனால ரொம்ப பச்சை பசங்கள்லாம் இல்லை. ஆனால் ஹில் ஏறினதுமே ஒரு சில்லுன்னு ஒரு காற்றுங்க, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அப்படியே அதை ஃபீல் பண்ணிகிட்டே சாங்லாம் கேட்டு வைப் பண்ணிட்டு போகிறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. சிட்டி சைடில் இருக்கவங்களுக்கு ஒர்க்கு பிஸி ஷெடியூல்லையே போயிட்டுருப்பாங்க. அந்த மாதிரி பர்சன்லாம் இந்த மாதிரி ஏரியாவுக்கு வந்துடணுங்க. அவங்களே ஒர்க் பண்ணணும்னு நினச்சாலும் டவரே கிடைக்காது. ஸோ ப்ராப்ளமே இல்லை. நல்லா ஃபேமிலியோடு சுற்றி அட்மாஸ்பியரை என்ஜாய் பண்ணி நேச்சுரலை ஃபீல் பண்ணி அப்படியே ஒரு த்ரீ டேஸ் இருந்தாலே போதும், அவங்க மைண்ட் அவ்வளோ ரெஃப்ரெஷ் ஆகிடும். கண்டிப்பாக அந்த மாதிரி யாராவது இருக்காங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ அவங்க ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இயர்லி ஒன்ஸ் ஃபேமிலி இல்லாட்டி ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒரு ட்ரிப்பை பிளான் போடுங்க. சில பேருக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஜோன் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ட்ரிப் பிளான் போட்டு போயிட்டு வந்துடுங்க. எங்கள் ஃபேமிலி பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே வந்து நல்லா ஃப்ரெண்ட்லி டைப் தான் எல்லாருமே. ஸோ அதனால் எங்களுக்கு அந்த வைப்பு செட் ஆகிடும். இங்கே மேலே போக போக நல்லா குளிர ஆரம்பிச்சிருச்சு. மேலேருந்து கீழே பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு வியூவு. ஃபோனுக்கு அவ்வளோவா கிளியராக இல்லைன்னு எனக்கே தெரியுது.
இந்த kodaikanalனாலே இந்த மாதிரி கூலிங் கிளாஸ் போடணுமா? ஏன்னா சும்மா பந்தாக்கா. இப்போ நீ கேட்பீங்க நீ ஏன் போட்டிருக்கேன்ட்டு. நான் வாங்கலை, அவ ஒருத்தி வாங்கியிருக்கா. சாரிங்க, அவ வாங்கினதே எனக்கோசம் தான் வாங்கியிருக்கா. ஸோ நல்லாவும் இருக்கு. ஓவரா பண்ற. அங்க பாரு, ஹாய் சொல்லு. புசு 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 புசுன்னு இருக்குடா, நல்லா ஒல்லியா சொட்டர் மாதிரி. அதுக்கு நல்லா பெட்ஷீட் குது குதுன்னு பெட்ஷீட் போட்ட மாதிரி இருக்கு அதுக்கு. நான் அப்படியே பின்னாடி வந்து உட்காந்துட்டேன். நல்லா இருந்துச்சு அந்த குட்டிங்களோட சேர்ந்து வர்றதுக்கு. அப்படி இப்படின்னு சில்வர் ஃபால்ஸ் வந்துட்டோம். ஸோ அவங்களையும் நாங்கள் மீட் பண்ணிட்டோம்.
என்ன சாப்பிட்டியாப்பா?
சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேன்பா.
டிஃபனு?
சொட்டரை போட்டு விடுங்க
ஆ முரளி எங்கம்மா? ஐசா முரளி எங்க? ஏச்சாம்மா Good evening.
பா. Good morning.
ஆ sorry.
ஃபைனலா மீட் பண்ணிட்டோம்.
வா வா.
குப்பை பாப்பா தங்கமே.
இங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
டிங் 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 டிங். பக்கத்துலேயே டீ கடை இருந்துச்சுங்க. ஸோ நம்ம ஃபேமிலி எல்லாருமே டீ குடிக்கிற ஃபேமிலி தான். எங்கே போனாலும் டீ குடிச்சிடுவாங்க. அதனால் இங்கே ஒரு டீ குடிச்சிட்டு அப்படியே சில்வர் ஃபால்ஸ் போகலான்னு சொல்லிட்டு உள்ளே போனோம்.
பாவம் அந்த அண்ணனுக்கு நம்மளால சாப்பாடு.
நான் அப்படியே ரூமுக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். டைம் பார்த்தீங்கன்னா லெவன் டென் ஆயிடுச்சு. டிஃபன் கடை வரும்போது எங்களுக்கு பசிக்கலை. இப்போது டிஃபன் கடையே இல்லை. ஆனால் எல்லாத்துக்கும் நல்லா பசிச்சிச்சு. ஒன் ஹவர் வெயிட் பண்ணுங்கள், பிரியாணியே கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, ரூமுக்கே போகலான்னு சொல்லிட்டு ரூமுக்கு கிளம்பிட்டோம். இதுதான் நாங்கள் ஸ்டே பண்ண போகிற வில்லா. இந்த பேக்கேஜஸில் இதுவுமே இன்க்ளூடட் தான்.
அம்மா வாங்க, லக்கேஜ் எடுக்கணும். அப்ப யாருன்னா ஒருத்தர் போய் பார்த்துட்டு வாங்க போங்க. அவருக்கு ஹெல்ப் பண்ணணும்ல, எல்லாமே போயிட்டா.
அமிச்சிட்டேன் அமிச்சிட்டேன்.
ஸோ இதுதான் நாங்கள் செலக்ட் பண்ண ரூமு. ரூமில் எது நல்லாயிருக்கோ நல்லா இல்லையோ, ரெஸ்ட் ரூம் நல்லா இருக்கான்னு பார்த்துடணும். அந்த தப்பு எல்லாமே கொஞ்சம் நீட்டாக இருக்கான்னு பார்த்துடணும் தான் என்னோடய இது. ஸோ அது எல்லாமே நீட்டாக இருந்ததுனால இந்த ரூமை நான் செலக்ட் பண்ணிட்டேன். இந்த வில்லா ஒன் டே நம்மளுக்கு தான். ஸோ நம்ம அந்த ஃபுல்லுமே நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஃபேமிலியாக இது யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம த்ரீ டேஸ் ட்ரிப்பாக நம்ம kodaikanal வந்திருக்கோம். இப்போ வந்து ஆல்மோஸ்ட் ரூம்லாம் பார்த்தாச்சு, ரூமில் தான் இருக்கிறோம். இதில் வந்து வில்லா டைப் வீடு தான். அதாவது செப்ரேட்டாக ரூம் இருக்கும், நடுவில் வந்து ஒரு ஹால் இருக்கும். ஃபைவ் ரூம்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இது ஒரு ரூம். நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பேக் கேமராவில். இது ஒரு ஹால் மாதிரி. ஸோ இங்கேருந்து ஒரு ரூம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி. ஸோ இங்கேருந்து வெளில வந்தால் பின்னாடி த்ரீ ரூம்ஸ் இருக்குது. ஸோ இதுதான் வந்து. ஓகே, இப்போ போயிட்டு கிளம்பிட்டு நெக்ஸ்ட் எங்கெங்கெல்லாம் போகிறோங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.